உர்ரா உர்ரா, நம்ம பையன் அவன்.
This is my
அவன் நம்ம பையன் விடுங்க.
போனால் மகட்டா, எந்த கலைஞராட்டை நீதி நேர்மை தவறாமல் கருணாகர மன்னர் புகழோடு ஆட்சி புரிந்து வருகிறேன்.
எந்தவித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன். நல்லது.
எனக்கோ இரண்டு செல்வங்கள், ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று.
இரண்டு செல்வங்கள், கிடாரி ஒண்ணு, சேங்கன் ஒண்ணு.
ஆடு மாடு மூதேவி.
கரெக்ட் விடு.
இரண்டு செல்வங்கள் அயல்நாடு சென்று பட்டப்படி படித்து வருகிறார்கள்.
இன்று தாயகம் திரும்புகிறார்கள்.
ஆகையால் மகிழ்ச்சியான செய்தி என் மனைவி கருணாவதி வேண்டும்.
ஆமாங்க, மகாராணியிடம் தெரிவிக்க வேண்டும்.
போலாமா?
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை கண்ணில் வந்தால் கண்ணுக்கு அழகாக.
நினைவாக பெண்ணின் நினைவாக கண்கள் நான்கும் மயங்குதம்மா பெண்ணின் நினைவாக.
ஆஹா
மோக கவிதைக்கு முன்னுரை தீட்டிடும் நாத சலங்கைகள் கண்டு மலர் செண்டு மனம் கண்டு
கண்டு மனம் கொண்டு
மோக கவிதைக்கு முன்னுரை தீட்டிடும் நாத சலங்கைகள் கண்டு மலர் செண்டு மனம் கண்டு பதிக்கொரு ரத்தின பல்லக்கில் வந்தது கொள்வங்கள் இன்று பட்ட நிலவோடு கட்டி படைத்திட வாயில் உள்ளங்கள் ரெண்டு.
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை கண்ணில் வந்தால் கண்ணுக்கு அழகாக. ஓ கண்ணுக்கு அழகாக.
நீர்விட மேகத்தில் ஊர்வலம் போல் வந்து இருந்த கூந்தலை கண்டேன், மது உண்டேன் மனம் கண்டேன். நீர்விட மேகத்தில் ஊர்வலம் போல் வந்து சீர்கொண்ட கூந்தலை கண்டேன், மது உண்டேன் மனம் கண்டேன். மங்கை முகத்தில மாணிக்கம் கைப்பற்றி பஞ்சமாலையும் தம்மை மறைக்கும் செஞ்சிரு உள்ளங்கள் ரெண்டு.
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை கண்ணில் வந்தால் கண்ணுக்கு அழகாக, ஓ கண்ணுக்கு அழகாக.
நிலத்திற்கனி என்பார் நிலம் கரும்பும், குலத்திற்கனி என்பார் தாமரை, பெண்ணை நலத்திற்கனி என்பார் நாணம், தனக்கணிதான் தான் சொல்ல உலகத்திற்கரம் என்று நான்மணிக்கு நூலுக்கேற்ப அடக்கம் பெண்டிற்கு அழகு என்பது போல் ஒருமை மகளிர் போல பெருமையும் தன்னைத்தானே கொண்டு ஒழுங்கின ஒன்று என்ற திருக்குறளேற்ப பெண்ணை பெண்மை நிலைத்து வாழ்வர்களே பெண்ணாவல் என்று என் நாட்டு மண்ணுக்கு மனைவியாக கருணாவதி என்ற பெயரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் அனைத்திலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா அத்தா?
யோகா
இப்ப வெயில் போட அறிவு இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு வாரி போட்டுச்சுடா பாவி.
காஞ்சி விடுங்க. அடமானம் போட்டு போகி போட்டு அவ்வளவு பயங்கரமா இருந்து யோகா.
ஆமாண்டா. என்னடா வரும்போது அழுதுன்னு வர,
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
என்னடா ஆச்சு?
ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கலையே.
என்னடா நடந்தது?
மகாராஜா நம்ம தலைமையில கள்ளத்துக்கு போட்டாராமா.
ஐயோ கேளுமா கதையே.
ஐயோ
ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க.
ஏம்மா
இவன் முன்னி அடிச்சுக்கிறா பின்னாடி அடிச்சுக்கிறானு.
அங்கங்க அடிச்சுக்கிறதா துக்கு கிளம்புதுமா.
என்னடா ஆச்சு அவருக்கு?
ஐயோ நான் எப்படி வாழ்வேன்?
டேய் என் ராஜாவுக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா.
என் துரைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு?
போச்சே போச்சே.
அட பாவி, எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சடா.
மத்தவங்கள 6 பேர் இருக்கிறாங்களா?
வாயில குத்துவோம் அப்படியே.
நல்லா தம்மா வேலையில வந்து இறங்குனாரு. இறங்குன உடனே பையன் கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
ஆமாமா சாம்பார் ரசமே ஊத்திக்கலையாவா, கறி கிரேவியா வச்சு சாப்பிட்டாரு.
ஆமாண்டா டேய் கவுச்சில் நான் அவர் காது அறுத்துக்கு வர்ற அவரு.
சாப்பாட்டுல எந்த வித குறையும் சொல்ல முடியாதுமா நம்ம ஊர்ல.
5 அலை இஷ்டா இருப்பாரு.
ஆமா. ஐயோ இந்த பெரிய அப்பளம், இந்த பெரிய அப்பளம், 6 அப்பளத்தை துண்டாராமா.
ஆமாண்டா, சாப்பிடுவாரு, வயிற்று வஞ்சனை பண்ண மாட்டாரு அவரு.
வட வட வர
4 வடையை தத்திய பையில வச்சு எருமை ஏறி கிடக்குது.
ஐயோ ஐயோ, பார்த்து தானடா வந்தேன்.
இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
எதுக்குடா பாவி சொல்லிட்டாடா.
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
பாவி பாவி, கொஞ்ச நேரத்துக்கு என் உயிரே போயிடுச்சுடா.
மன்னர் வருகிறார்.
எங்க வருகிறா?
ஏன் கருணாவதி,
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான்
மறைவிடா
நீ மணப்பது.
அயல்நாடு
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
வாழ்க வாழ்க.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மனம் படைத்தேன்.
லூசு லூசு லூசா.
வீடியோ வீடியோ. மத்தள மேளம் முறை கொலித்தேன் மணித்தங்கம் என்றாங்கி ஒளி இசைத்தேன். மத்தள மேளம்
முறச்சொலிக்கேன்
மணித்தங்கம் என்றாங்கி ஒளி இசைத்தேன். கைத்தளம் நான் பெற்ற கனவு கண்டேன், கனவு கண்டேன்,
கைத்தலம் நான் பெற்றேன்
கனவு கண்டேன். அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தாய்.
மனம் படைத்தேன்.
பள்ளி அறையில் நான்
அவங்களாம் கூட சுத்தி கிடக்குறாங்க. 1 லட்சம் பேர் சுத்தி கிடக்குறாங்க.
பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன்,
மூவாத்து கண்ணு, ஏழாத்து கண்ணு.
பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன்,
சுத்தி பாரு.
பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். நீ எழுந்து நான் தேடி நின்றேன்,
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
நீ எழுந்து நான் தேடி
உள்ளுக்குதுடா.
தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தான்.
மனம் படைத்தேன்.
ஐயோ,
டேய் யாரவன்?
கொசு மருந்து அடிப்பான். மற்ற அருகுதில்ல கெருமுஞ்சி பையா.
டேய் யாரவன்? பாம்பு கடா கொத்து மருந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தாங்க பார்த்தா எழுத்து ஓடுறான்டா. ஏய் லைட்டு போடு, இல்ல நான் போட்டுருவேன் உன்னை. டங்க யாரவன்?
சவுண்டு உங்க மேல சாமாத்தனா போட்டுருண்டா. அம்முன்னு உட்காரு,
என்னாச்சு?
டேய் சாமான் எடுக்காத, முகூர்த்த நாளை பார்த்து எடுத்துக்கலாம். கம்னு
அம்முன்னு சொல்லு.
என்னாச்சு?
நாகத்தா மேலே ஏத்து.
நாகாத்தா மேலே ஏறினா எல்லாரையும் கொத்தலாம். மகுடி வாசிக்கிறோம் பின்னாடியே கொத்தா.
உனக்குண்ணா ஏய் என்னக்கா அப்படி சொல்லு.
நான் அப்பா போற எடுத்து எடுத்து வைக்கிட்டே. ஏங்க மகுடிங்க?
மகுடியா?
ஆ
சரி,
அத்தா என்ன வாழ்த்துங்க.
நீடோடி காலம் மாங்கல்யத்தோடு வாழ வேண்டும்.
ஆகட்டும் அத்தா.
அண்ணா அண்ணா அண்ணா, இந்த பாட்டு கேளுங்களேன். பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சு பாட்டு பாடுதே, அதே மாதிரி இல்ல.
ஆமா. ஏமா பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிற ஒரு மாதிரி தான் பாடுது.
எப்படிப்பா?
அந்த பாட்டு கேட்கல நீ?
இல்லையே.
பிரித்தாச்ச பிரித்தாச்சடி கித்திர கத்திர பத்திரடா.
வெள்ள குடிக்கிற முதல்ல
டேய் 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 பூவரசா, வர வர நீ ரொம்ப துரோகம் பண்றடா. நீ பாட்டு டான்ஸ் ஆடிக்கிற, உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை நாள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்?
ஓ my God.
ஆமா
அதுக்கு ஏவல் கூட விட்டு பாக்குறாங்க, வரமாட்டேங்குது.
யாரு அது?
நல்லா இருக்குதா?
ஏன் பரோட்டா ஒண்ணுன்றா?
ஏ கிசா கண்ணாமா. ஏ யாரவ என்ன பாட்டு அது?
இதெல்லாம் சீனா பாடல்ரா.
சீனா பாட்டா?
ஆ, சீனாவா?
சீனா பாட்டுலாம் தெரியுமா? ஆ
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, மொத்த பாஷையும் தெரியும்.
இங்கெல்லாம் லேகி வச்சிருந்தியா?
கிடையாது.
ஆ சயின்டிஸ்டா என்ன விஞ்ஞானிப்பா?
பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு நான் மேலே ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சது.
என்ன கண்டுபிடிச்ச? டேய் ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன்டா.
அதை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஹோ நான்.
ஓ நீ.
ஓ மேலே ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது.
ஆ ஜாக்கெட்ட கண்டுபிடிச்சது டெய்லரா?
ஏ அது இன்னொன்னு சொல்லுவாங்க ராக்கெட்.
ராக்கெட் ராக்கெட் யாரு?
அதை கண்டுபிடிச்சது யார்? ஓ நானு.
ஆ ஆ யாரு?
யா சைலண்ட். இந்த லைட்டு கண்டுபிடிச்சது யார்? ஹோ நானு.
ராஜா, எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்கன்னு பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன்.
என்ன சார் நிரூபிஸ்டா.
லைட் நீ கண்டுபிடிச்சா? யாரா நம்புறது? எப்படி?
என் வாயால் சொல்லுவேன்.
ஆ இது என்னடா இது சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும்.
லைட் ஆஃப் ஆகும்,
வாயால் சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
ஆஃப் ஆகும்.
ஆ சொல்லு.
ஆ ஆஃப் ஆவே. Off.
கை தட்டுமா, கை தட்டுமா. பெரிய ஆள்ரா, பெரிய ஆள்ரா நீ.
Thank you thank you thank you.
ஏய்
Taco taco taco. நான் சொல்லுவேன் லைட் ஆனோம் ஆனோம் ஆனாவே தெரிஞ்சா எப்பூரா தெரிஞ்சாப்பா?
மறுபடியும் ஆன் ஆகும் சொல்லு. ஏய் பெரிய விஞ்ஞான்றா நீ. ஆ ஆ ஆ மறுபடியும் ஆஃப் ஆகும் சொல்லு.
இப்போ டவுட் ஆகுதா? நான் சொல்லுவேன் லைட் ஆஃப் ஆகும், ஆஃப் ஆகும், ஆஃப் ஆகு. என்ன பண்றா? அப்படியே உட்காந்துக்கிறா. ஏய் அதான் அம்மா போ.
ஓனர் போன் பண்ணிட்டுறானா?
ஐயோ, ஓனர் போன் பண்ணிட்டாரா?
நாடகம் ஆரம்பிச்சோம்.
என்னதா?
இப்பதான் கொஞ்ச நேரம் ஆச்சு.
ஐயோ, ஓனர் போன் பண்ணிட்டுக்கிறாரா?
என்ன சொல்ல போறானோ?
பூவரசுனா பூவரசு வரல போலுக்குதா?
டேய், அட உங்க அம்மா குடுக்குடா, அங்க தானே இருக்கிறான்.
யார் அந்த மத்தாக்கிறேன் அவனா?
ஆமா, இல்ல பழ கேக்குறேன் அவன்.
தடிவையா
வந்துக்கிறான், சாப்பிட்டு வேன்ல பத்துக்கிறான் சொல்லு.
அவன் வேலை தான் படுத்துக்கிறான். வரல.
ஏய், கலக்கார கம்யூனிட்டி நீ தானா? ஓனர் ஆண்ட போட்டு கொடுக்குறவன்.
அப்படியா?
ஏய்,
ஆ அப்படியா?
அப்படியா?
மாப்பிள உம்மால ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஓனரு.
ஐயோ ஐயோ,
ஐயோ, எங்க அம்மா நல்லா இருப்பாங்களா? என்னடா ஏய், கபடி இருக்கு மாமா. என்னடா எங்க அம்மா?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
எங்க அம்மாக்கு என்னடா ஆச்சு?
ஏய் உக்கால கேட்டு சொல்றேன்.
என்னடா பத்து சொல்றா?
என்னாச்சு? சிஎம்சியா?
சிஎம்சி கைட்டு முட்டாங்களா?
சிஎம்சி பண்ணிக்கிறான் மாப்பிள.
ஐயோ, என்னடா?
என்னாச்சு? அப்படியா மாப்பிள? உங்க அம்மா ரெண்டு குழந்தை வந்துக்குதா மாப்பிள?
எங்க அம்மாவுக்கு ரெண்டு குழந்தை பொந்துக்குதா?
ஆ
உங்க அம்மா யார் யார் இஷ்டத்துக்கு ஓட்டாளா?
டேய் டேய்
ஏய்,
டேய், கை குடுறா, முதல்ல கை குடுறா.
என்ன
பாவி, உனக்கு தம்பி பிறந்துக்கிறான். என்னடா உனக்குடா?
யாருக்கு தம்பியா? ஏ, அவன் தான் சொல்றான் லூஸ் கம்ப்ளீட்.
மச்சான் கை குடுறேன்.
கொடுக்க மாட்டான்.
ஏ உங்க அம்மால என்ன இட்டு முட்டான், அது கை குடுறான்.
ஏய் கொடுக்க மாட்டான். அதுக்கு கொடுக்க மாட்டான் கையை.
ஏ லட்டுன்னா வாங்கி போடுறான்.
ஏ, கை கொடுக்க மாட்டான், காலைல லட்டு வாங்கி கொடுப்பான் போடா.
லட்டு ஆ சரி.